ஓம் கங்கா யமுனா கோதாவரி நர்மதா சபதி சிந்து காவேரி அகில பாரத புண்ணிய தீர்த்தங்கள் ஆவாகயாமி. ஓம் கங்கா யமுனா கோதாவரி நர்மதா சபதி சிந்து காவேரி அகில பாரத புண்ணிய தீர்த்தங்கள் ஆவாகயாமி. ஓம் சொல்லுங்க. ஓம் கங்கா யமுனா சரஸ்வதி நர்மதா சபதி சிந்து காவேரி அகில பாரத புண்ணிய தீர்த்தங்கள் ஆவாகயாமி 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 ஸ்தாபயாமி. ஆ, இப்போ அந்த சொம்பை தொட்டு கும்பிட்டுக்குங்க. இப்போ அந்த பூ ஒன்று போட்டிங்க இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து உங்கள் மேலே தெளிச்சிக்குங்க. ஓம் ஸ்ரீ மகாகங்கா தேவதா ஸ்ரீ சகல தோஷ நிவர்த்தி பூஜாம் சமர்ப்பயாமி. இப்போ நாங்கள் ட்ரேல கொஞ்சம் பூஜையெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா ஜாமானோ, அது மேலே சும்மா அப்படியே தெளிச்சு விடுங்க ஒரு சொட்டு அப்படியே. ஆ, சம்பரோட்சணம் பண்ணியாச்சு. இப்போது அந்த பொருளெல்லாம் சுத்தம் பண்ணிடும். சரியா? சரி, ஓகே. ஆ, இப்போது அந்த சொம்பில் தண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் முக்கால்வாசி அந்த ஜெக்லேயே ஊற்றிடுங்க. சொம்பை கால் பங்கு மட்டும் வச்சுக்கோங்க. ஆ, ஒரு வாரமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் பொடி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மஞ்சளில் கா அரைவாசி மஞ்சள் எடுத்து கொஞ்சம் சின்ன பிள்ளையார் பிடிங்க. பாதி எடுத்துக்கலாம், சின்னதாக ஒரு சின்ன பிள்ளையார் பிடிச்சி. விநாயகர் வச்சாச்சாம்மா? ம், அம்மா அந்த பக்கம் விநாயகர் வச்சாச்சா? ஓகேவா? சின்ன விநாயகர் அப்படியே தூக்கி varahi முன்னாடி வச்சிருங்க. ஆ, இப்போ அந்த சொம்பு அந்த ஜெக்கில் தண்ணி இருக்கு இல்லையா ஓரளவுக்கு, அதில் ஒரு பூவில் ஒரே ஒரு அரளிப்பூ எடுத்து அதில் தண்ணி தொட்டு விநாயகருக்கு முன்னாடி ஒரு சொட்டு தண்ணி. விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே. முன்னாடி வந்து உட்காருங்களேன், ஏன் வெளியில் நிற்கிறீங்க? ஓம் மமோ பாத்த ஓம் ஸ்ரீ மகா ஸ்ரீ விக்னேஸ்வர தேவதாய சுபமங்கலம் ரஸ்து. ஓம் ஸ்ரீ மகா கணபதி விக்னேஸ்வர தேவதா ஆவாகயாமி. சொல்லுங்க, ஆவாகயாமி. ஓம் விக்னேஸ்வரா ஆவாகயாமி. ஒரு சொட்டு தண்ணி விடுங்க. ஓம் விக்னேஸ்வரா அர்க்யம் சாபயாமி. ஓம் ஸ்ரீ மகா கணபதி விக்னேஸ்வரா அசமானியம் சமர்ப்பயாமி. இப்போ ஒரு சொட்டு தண்ணி அந்த மஞ்சள் பிள்ளையார் மேல விடுங்க. ஓம் ஸ்ரீ மகா கணபதி விக்னேஸ்வர தேவதா நானாஸ்தரம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகா கணபதி விக்னேஸ்வர தேவதா. மஞ்சள் அரிசி இருக்கு இல்லையா, ரெண்டு அரிசி, சும்மா ரெண்டே ரெண்டு அரிசி எடுங்க.
ஓம் ஸ்ரீ மகாகணபதி விக்னேஸ்வர தேவதாய வஸ்திரம் சமர்ப்பயாமி. இரண்டு அரிசி அவர் மேல போடுங்க. ஓம் ஸ்ரீ மகாகணபதி விக்னேஸ்வர தேவதாய ஸ்ரீ மகாகணபதி ஹரிதர சூரணம் குங்குமம் சமர்ப்பயாமி. ஒரு குங்கும பொட்டு வைங்க. ஓம் ஸ்ரீ மகாகணபதி விக்னேஸ்வர தேவதாய ஸ்ரீ மகாகணபதி விக்னேஸ்வர தேவதா ஹரிதர சூரணம் குங்குமம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாகணபதி விக்னேஸ்வர தேவதாய உபவீதம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாகணபதி விக்னேஸ்வர தேவதாய அலங்கார வஸ்து சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாகணபதி கணபதி விக்னேஸ்வர தேவதாய மகாகணபதி விக்னேஸ்வர தேவதா அர்ச்சனை சமர்ப்பயாமி.
ஓம் ஏகதந்தாய நமக. ஒரு பூ எடுத்து விநாயகர் மேல போடுங்க. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் விகடாய நமக. ஓம் கானஷாய நமக. ஓம் மோதகஸ்தாய நமக. ஓம் விளம்பர சுத்ராய நமக. ஓம் ஸ்ரீ மகா அரிசிபாளைய தெப்பக்குள மகா கணபதையே நமோ நமக. இப்போ ஒரு உதிரிப்பூ கையில் எடுத்துட்டு நீங்க எங்கேயாச்சும் ஒரு விநாயகர் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச விநாயகர் இருக்கும், டெய்லி அவரை பார்த்துட்டு போற மாதிரி இருக்கும். அந்த விநாயகரை மனசுல நினைச்சு ஒரு பூ போட்டுருங்க. ஓம் ஸ்ரீ மகா கற்பக கணபதி தேவதாய புஷ்பம் சமர்ப்பயாமே அப்படியே போட்டுருங்க. கணபதி விக்னேஸ்வர தேவதாய தூப தீபார்த்தம் தர்சயாமே. ஆ, இப்ப அந்த அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த அகல் விளக்கு எடுத்து அப்படியே விநாயகர் காமிங்க. எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா அந்த விளக்கு, என்னைய பாருங்க, அகல் விளக்கு எடுத்து அப்படி காமிங்க. ஆ, ஓம் ஸ்ரீமகா கணபதி விக்னேஸ்வர தேவதா தீபதரிசனம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீமகா கணபதி விக்னேஸ்வர தேவதாய தீபதரிசனம் சமர்ப்பயாமி என்றோமே. ஓம் ஸ்ரீமகா கணபதி விக்னேஸ்வராய நமோ நமக. அப்படியே தீபத்தை வச்சிடலாம். கையெடுத்து கும்பிடுங்க விநாயகரை. விநாயக பெருமானே, நான் இன்று என்னுடைய கர்மாவின் விதிப்பலனாக வாராகி அம்மனை பூஜை செய்கின்ற பாக்கியம் பெற்றுள்ளேன். அந்த வாராகி அம்மனை பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இருந்து அருள் செய்வீர். ஓம் ஸ்ரீ மகா விக்னேஸ்வராய நமோ நமக.
ஓம் ஸ்ரீ மகாகணபதே விக்னேஸ்வர தேவதாய தூபார்த்தம் தர்சயாமி. ஓம் ஸ்ரீ ராஜாதிராஜ ராஜகம்பீர சேலம் மாநகர அதிகார தேவதா ஸ்ரீ தேர்முக்தி ராஜகணபதி விக்னேஸ்வராய நமோ நமக.
இப்போ அந்த varahiக்கு முன்னாடி அந்த ட்ரேல அந்த ஈசான் அதை ஒரு இடத்துல கொஞ்சோண்டு ஒரு சொட்டு தண்ணி விடுங்க. பூவில் பஞ்சபாத்திரத்தில் எதுலேயோ ஒரு சொட்டு தண்ணி எடுத்து விடுங்க. அதாவது ஸ்பூன் இருக்கே, ஸ்பூனில் எடுத்து விடுங்க. சும்மா ஒரு சொட்டு தண்ணி. ஆ உங்க முன்னாடி முன்னாடி varahiக்கு முன்னாடி ஒரு சொட்டு தண்ணி கொண்டு அது மேலே ஒரு சிட்டிகை குங்குமம் போடுங்க. ஒரு சிட்டிகை குங்குமம் போடுங்க. ம் போட்டாச்சா? இப்போ ஒரு அரளிப்பூ எடுத்துக்கங்க. ம் ஒரு எலுமிச்சம்பழம் அறுக்காம இருக்குது இல்லை, அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துங்க. அந்த பூவும் எலுமிச்சம்பழத்தையும் சாமி கும்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. உங்க உள்ளங்கையில அந்த ரெண்டு உள்ளங்கையில அந்த எலுமிச்சம்பழம் இருக்கணும். விரல்ல இல்லை, உள்ளங்கையில இருக்கணும். இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த உள்ளங்கையில வச்சுங்க. ஓம் ஸ்ரீ குலதேவதா ஆவாகயாமி. உங்க குலதெய்வத்தை நினைங்க. ஓம் ஸ்ரீ குலதேவதா ஆவாகயாமி. ஓம் ஸ்ரீ குலதேவதா ஆவாகயாமி. ஓம் ஸ்ரீ குலதேவதா ஆவாகயாமி. உங்க குலதெய்வத்தை பேரை மூணு முறை சொல்லுங்க. மௌனமா இல்லை, வாய் விட்டே. ஓம் ஸ்ரீ குலதேவதா ரேணுகா பரமேஸ்வரி ஸ்ரீ எல்லம்மா தாம்பிகா தேவதா ஸ்ரீ பெரியட்ன நாயகி பெரியான் சம்பிகா தேவதா குலதேவதா ஆவாகயாமி. குலதேவதா ஆவா, உங்க குலதெய்வத்தை வாங்க சொல்லுங்க. இங்க குலதெய்வமே இங்க வாங்க, அதுதான் ஆவாகயாமி. என்னுடைய குலதெய்வமே, என்னுடைய பரம்பரை பரம்பரையாக எங்களை காத்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய குலதெய்வமே இங்க வந்து விடு, இங்க வந்து விடு, இந்த எலுமிச்சம்பழத்துல வந்து இறங்கி விடு அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு, இப்போ உங்க கையில இருக்கிற எலுமிச்சம்பழம் யாரு? உங்க குலதெய்வம். எலுமிச்சம்பழத்துக்கு மட்டும்தான் எல்லாத்தையும் வசியம் பண்ணக்கூடிய சக்தி இருக்கு. சில யார் வீட்லயாச்சுமே ஒரு எலுமிச்சம்பழத்தை ஊட்டிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவன் மூணு நாள் தூங்க மாட்டான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுதான் ஒரு சாமிகிட்ட இருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுங்க, அன்னையிலேருந்து நமக்கு அந்த சாமியே கூட வந்த மாதிரி. யாருக்காச்சும் கொண்டு போய் நம்ம ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம கையில கொடுத்தோம்னு வச்சுங்க, அவங்க வாங்கினாங்கன்னு வச்சுங்க, நம்மளோட உண்மையான அன்பை அவங்களுக்கு தெரிவிக்கிற மாதிரி. அதுக்கெல்லாம் எலுமிச்சம்பழத்துக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. ஆக்ரோஷ் இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தது, வேற எந்த பழத்துக்கும் கிடையாது. அதுதான் இதுக்கு பேரு தேவக்கனின்னு பேரு. என்ன பேரு? ஆ இதை இந்த ஒரு எலுமிச்சம்பழ ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது இல்லையா, அந்த குடத்துக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? தீர்த்தங்கள், பொடிகள் எல்லாம் அது வேற விஷயம். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு எலுமிச்சம்பழம் போட்டிருப்பாங்க. அந்த குடத்துக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு அந்த எலுமிச்சம்பழத்துல தான் அந்த தெய்வ சக்தியே உள்ள இறங்கியிருக்கும். அதனால தெய்வ சக்தி இறங்கக்கூடிய உங்க குல அது மேல ஒரு ரெண்டு பூ எடுத்து போடுங்க. ஓம் ஸ்ரீ குலதேவதா ஆவாகயாமி ஸ்தாபயாமி சனிரோத்திரதாமி. ஓம் ஸ்ரீ இங்கே இருக்கும், இங்கே பார்த்தேன். ஓம் குடுவல்.
ஓம் ஸ்ரீ குலதேவதாம்பிகா தேவதாய புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ தூபார்த்தம் தர்சயாமி. ஊதுபதி காமி. ஓம் ஸ்ரீ குலதேவதா தூபார்த்தம் தர்சயாமி. ஓம் ஸ்ரீ குலதேவதா தீபார்த்தம் தர்சயாமி. தீபம் காமிச்சிருங்க. தீப தீபம் தீபம் விளக்கு விளக்கு விளக்கு. அதனால நாம அந்த நேரத்துக்கு எங்க போறோம்? அவன் எங்க சாமி குடுவோம்னா அங்கேயே போறோம். யாருக்கிட்ட? அவனோட இஷ்ட தெய்வம் என்னது? துர்க்கை. அதனாலதான் ராகு காலத்துல போய் நம்ம யாரை கும்பிடுறோம்? துர்க்கையை கும்பிடுறோம். சரி, ரைட், ஓகே. இதனால வந்து அப்படி பண்ணோம். நம்ம பிரகஸ்பதி அப்படிங்கிற ஒரு குரு, அவர் தான் வந்து தேவகுரு. அவருடைய இஷ்ட கடவுள் தான் வந்து தட்சிணாமூர்த்தி. அதை நாம பூஜை. சரி, ரைட், ஓகே. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் யாரை பூஜை பண்ணினோம்? யாரை பூஜை பண்ணினோம்? நீங்களா இப்ப பூஜையே பண்ணலைன்னு அர்த்தம். ஏமா தண்ணியே பூஜை பண்ணினோம் இல்லையா? நீர், கங்கா, இறைவன்கள்லாம் அப்புறம், சாமி விஷயங்கள் அதெல்லாம் அப்புறம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு தாயை பழித்தாலும் தண்ணிய நம்ம நீர் தெய்வத்தை வணங்குகிறோம். கங்கா ஆறு பண்ணிக்கிறோம், ஏரி குளம் கிணறு தண்ணியை கும்பிடுறோம். மண்ணு, மண்ணை போய் கும்பிடுறான்னா கும்பிட மாட்டான். புத்து பூஜை பண்ற நீ புத்த பண்ணல, மண்ணு பிருத்தி அந்த அதுதான் நம்ம பூஜை பண்றோம். பாம்புக்கு அது அது பாம்பு புத்தே கிடையாது. அது கரையாம்பாவை அங்கங்க பாவ ராவு பகலா எடுத்து கட்டி அதுங்களெல்லாம் பொறுக்கி திரும்பிட்டு பாம்பு உள்ள போய் படுத்துக்குது. அது அப்புறம் யாரு ஆயிருது? பத்திரமே மாத்தி எழுதுறோம். சொந்த வீட்டுக்காரன் வேற, உள்ள குடி போந்தவன் மேல சொத்து. அப்புறம் எங்க எப்படி நம்ம பட்டா வரும், பத்திரம் வரும்? மண்ணை தெய்வமாக வணங்க வேண்டும். எதை வணங்க வேண்டும்? மண்ணை தெய்வமாக வணங்க வேண்டும். நீரை தெய்வமாக வேண்டும். அக்னி தீபம் அதை தெய்வமாக வணங்க வேண்டும். வாயு தெய்வமாக வணங்க வேண்டும். ஆகாயம் பண்ண வேணும். இப்ப நம்ம அந்த பூஜை பண்ணினதெல்லாம் அதுதான். பூமிக்கு பண்ணணும், ஆகாயத்துக்கு பண்ணணும், திசைகளுக்கெல்லாம் பண்ணணும். இதுதான் ஆன்மீகம். இதுதான் பஞ்சபூதங்களை நாம வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சரி, இப்ப நாம தண்ணீரை பூஜை பண்ணினோம், விநாயகரை பூஜை பண்ணினோம், அதுக்கப்புறம் குல தெய்வத்தை பூஜை பண்ணினோம், அதுக்கப்புறம் யார? ஸ்ரீமன் நாராயணனை பூஜை பண்ணினோம். ஒரு பூ எடுத்துக்கங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரேய அமிதகலசஸ்தாய சர்வாமய விநாசாய திரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமோ நமக. ஓம் ஸ்ரீமன் நாராயணாய ஆவாகயாமி. ஓம் ஸ்ரீமன் நாராயண. இது என்னது? அமாவாசை முடிஞ்சதா பௌர்ணமி முடிஞ்சதா? பௌர்ணமி முடிஞ்சு பதினோரு நாள். பௌர்ணமிக்கு அடுத்த நாளுக்கு பேர் பிரதமைன்னு பேர். பிரதமை அப்படின்னா நம்ம என்ன வெறுமானம் அப்படின்னு சொல்லுவோம். அது முதல் நாள். திருதியைனா மூணாவது நாள். சதுர்த்தினா அது விநாயகருக்குரியது இல்லை, நாலாவது நாள். பஞ்சமி அஞ்சாவது நாள். மாசத்துல முப்பது நாள்னு சொல்லி கொடுத்தாங்க, கிடையாது, பதினஞ்சு நாள் தான். இந்த பதினஞ்சு நாள் முடிஞ்சோன்னா அமாவாசை வரும். இந்த பதினஞ்சு நாள் முடிஞ்சோன்னா பௌர்ணமி வரும். இதுதான் திதி. ஒவ்வொரு நாளுக்கு பேர் ஏகாதசி திதி. அப்படி ஏகாதசின்னா பதினோராவது நாள்னு அர்த்தம். அன்னைக்கு பெருமாளை வணங்கினால் விசேஷம்னு அர்த்தம்.
ஆ ஏகாதசினா பெருமாள்னு கிடையாது, ஏகாதசினா பதினோராவது நாள் அன்னைக்கு பெருமாளை பூஜை பண்ணும்போது விசேஷம் அப்படின்னு அர்த்தம். சரி, இன்றைக்கு ஏகாதசியில இந்த இந்த அம்மானுடைய கையில பாருங்க, மேல் கையில என்ன இருக்குன்னு, சங்கு சக்கரம் இருக்கா? சங்கு சக்கர கதாபாணிய இவ தான் இருப்பா. இவ வந்து விஷ்ணுனுடைய ரூபமா இருக்கக்கூடியவள். அதனால இப்ப நாம விஷ்ணுவை பூஜை பண்ணனா மட்டும்தான் varahi poojai பண்ணணும். சரியா? இப்ப எல்லாருமே பூ எடுத்துட்டீங்களா? ஓம் ஸ்ரீ மகா நாராயண தேவதா ஆவாகயாமி. ஓம் ஸ்ரீ மகா நாராயண தேவதா ஆவாக, அந்த எலுமிச்சம்பழத்து மேல போட்டுருங்க பூவை. ஓம் ஸ்ரீமன் நாராயணாய ஆவ, எலுமிச்சம்பழத்து மேல போடுங்க. ஓம் ஸ்ரீ மகா நாராயண தேவ தேவனஸ்மரணம். நான் உலகத்தில் எளிமையான வேலை கோவிந்தா போடுறதுதான். சொல்லுங்க, கோபிகா ஜீவனஸ்மரணம், கோவிந்த நாம சங்கீர்த்தந்தா, கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீமன் நாராயணா கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீரங்கநாதா கோவிந்தா கோவிந்தா. எந்த சாமியை வேணாலும் கும்பிடாத பூஜை தெரியும். இந்த சாமிக்கிட்டே போக வேண்டாம். ஒரு அப்படி பாப்பா ஸ்ரீமன் நாராயணன் நினைச்சு அப்படியே உருகுவா. யாரு? varahi மட்டும் இல்ல, அந்த துர்க்கையும் அப்படிதான். யாரு? அப்படிதான். அதனால ஸ்ரீமன் நாராயணனை நாம வழிபாடு பண்ணினா இவங்களை என்ன பண்ணலாம்? ஈஸியா பிடிச்சிடலாம். சரியா? கோபிகா ஜீவனஸ்மரணம். இல்ல பாருங்க, இந்த மந்திரத்துடைய வேலை என்னன்னா கோபிகா ஜீவனஸ்மரணம் அப்படின்னா கோபிகைகள்லாம் எங்களுடைய ஜீவன் வந்து முக்தி அடையணும்னா நாங்க கோவிந்தான்னு சொன்னாதான் முக்தி அடைவோம் அப்படின்னு சொன்ன, நாங்க இப்படி சொல்லிதான் முன்னே முன்னுக்கு போகணும்னு சொன்ன. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா, கோவிந்த நாம சங்கீதனம் கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீமன் நாராயணா கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். மனோரம சகஸ்ரநாம தத்சுல்யம் ராமநாம வரானனே, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராம மனோரம சகஸ்ரநாம தத்சுல்யம் ராமநாம வரானனே, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராம மனோரம சகஸ்ரநாம தத்சுல்யம் ராமநாம வரானனே. ம் விஷ்ணு சகஸ்ரநாமம், அதாவது எல்லா மந்திரத்துக்கும் பேரு மந்திரம்னு பேரு. இந்த மந்திரத்துக்கு மாத்திரம்தான் மகா மந்திரம்னு பேரு. என்ன மந்திரம்? மகா மந்திரம் அப்படின்னா இருக்கிறதுலயே மிகப்பெரிய மந்திரம்னு பேரு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராம மனோரம சகஸ்ரநாம தத்சுல்யம் ராமநாம வராணனே. இந்த மந்திரம் யாரு சொன்னது தெரியுமா?
ஆ பாரு. அதாவது பிரபஞ்சத்துல நம்ம ராமா ராம ராமன் ராமன் சொல்றோம் இல்லையா? யாரு? வேத புருஷன். அவருக்கு எல்லாமே ஒரு வேதநாயகன் நம்ம ராமன். நம்ம ராமன் இல்லாம எதுவுமே பண்ண மாட்டோம். ராமனை தான் நம்ம இங்க நம்ம நாட்டுல கிடையாது, தமிழகத்துல கிடையாது, வடநாட்டுலலாம் மகாலட்சுமி கிடைச்சது, அட்சய பாத்திரம் கிடைச்சது, நிறைய விஷயங்கள் வந்து பாற்கடலை கடையும் போது கற்பக விருட்சகம், மலை கேட்டதை தரக்கூடிய கற்பக விருட்சகம் கிடைச்சது. இது மாதிரி எல்லாம் பாற்கடலை கடையும் போது ஒன்று ஒன்றா கிடைச்சது. கூடவே ஆயிரத்தி எட்நூறு மந்திர எழுத்துக்கள் கிடைச்சது. என்னதே? ஆயிரத்தி எட்நூறு மந்திர எழுத்துக்கள் கிடைச்சது. அதை எல்லாமே சிவபெருமான் தானே விஷம் சாப்பிட்டு மீட்டு கொடுத்தாரு. அதனால எல்லா பொருளும் யாருக்கு சொந்தம் ஆச்சு தெரியுமா? சிவபெருமானுக்கு சொந்தமாச்சு. ஆனா அந்த மலையை சாயாம கீழே பாதுகாத்தது யாரு? ஆமா ஒரு எடுத்து மகாவிஷ்ணு போய் நின்னார் இல்லையா? அப்போ அது மேலதானே அந்த மந்தாரங்கிற மலையை மத்தாகவும் வாசுகிங்கிற பாவ கயிறாகவும் வச்சு கடைஞ்சாங்க இல்லையா? அப்படி பண்ணும் பொழுது அந்த எல்லா பொருளையும் மீட்டெடுத்தார் இல்லையா சிவபெருமான். அப்போ என்ன பண்ணாங்கன்னா எல்லா பொருளும் அவருக்கு ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தருக்கும் வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துக்கிட்டே வந்தாரு. ஸ்ரீமன் நாராயண மகாலட்சுமி அதுலதான் கிடைச்சா. எதுல? அதனாலதான் அவ என்ன, மலைமகள் யாரு? ஈஸ்வரி. அலைமகள் யாரு? சரஸ் இல்ல மகாலட்சுமி. கலைமகள் யாரு? சரஸ்வதி. அப்ப அலைமகள்னா யாரு? மகாலட்சுமி. அந்த பாற்கடலை கடையும் போது அவ கிடைச்சா இல்லையா? அப்ப நாராயணன் போய் சிவபெருமான, எனக்கு அந்த பொண்ணை மட்டும் எப்படியாச்சும், யார அந்த பொண்ணை மட்டும் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு. அப்ப சிவபெருமான் தான் மகாலட்சுமியை வந்து நாராயணனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறார். நம்ம எல்லாத்தையும் சொக்கநாதரும் மீனாட்சி கல்யாணம் தான் பண்ணுவோம். ஆனா லட்சுமியை வந்து நாராயணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது சிவபெருமான் தான். அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லா மந்திர எழுத்துக்களும் கொடுத்துட்டாரு இல்லையா? கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ரெண்டே ரெண்டு எழுத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டார். நாராயணனுக்கு நாராயணங்கிற மந்திரத்தை கொடுத்துட்டார். சிவபெருமான் நமசிவாயங்கிற மந்திரத்தை எடுத்துக்கிட்டார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மந்திரத்தை கொடுத்துட்டார். ஆனா ரெண்டே ரெண்டு எழுத்தை மட்டும் எடுத்து மீதி வச்சுட்டார். அந்த ரெண்டு எழுத்து தான் ராங்கிற எழுத்தும் மாங்கிற எழுத்தும். எல்லாரும் ஸ்ரீமன் நாராயண அந்த ரெண்டு எழுத்தை எனக்கு கொடுத்துறேன்னு கேட்டார். யாருக்கிட்ட? சிவபெருமான்கிட்ட. என்னன்னு பார்த்தா, இல்ல இந்த வேலையெல்லாம் செஞ்சேன் இல்லையா, அதனால இந்த ராங்கிற எழுத்தையும் அந்த மாங்கிற எழுத்தையும் நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு யார் வச்சுக்கிட்டா? சிவபெருமானே வச்சுக்கிட்டார். அந்த எழுத்து தான் ராமா. என்னது? சாஸ்திரம் எல்லாம் சொல்லுது, வேதம் நான்கினும் மெய்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. என்ன சொல்லுது? வேதம் நான்கினும் மெய்பொருளாவது. வேத நாளுமே என்ன சொல்லுது? உண்மை என்ன சொல்லுதுன்னா நாதன் நாமம் நமசிவாயவேன்னு சொல்லிருச்சு. நான் வேதத்தெல்லாம் படிச்சு பார்த்துட்டேன், கடைசியா என்ன சொல்லுது? அந்த நமசிவாயம் தான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த சிவபெருமானே எல்லாத்துக்கும் மூலமாகவும் முடிவாகவும் இருக்கக்கூடிய பரம்பொருள்னு சொல்லியாச்சு. ஆனா பாருங்க, எல்லாமே சிவபெருமானதான் சொல்லுது. எல்லா சுவாமியும் சிவபெருமானதான் தெய்வமா வணங்கும். ஸ்ரீமன் நாராயணன் சிவபெருமானதான் கேரளாவுல அனந்த பத்மநாபரா சிவ பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பார். பிள்ளையார்பட்டியில சிவபெருமானை தான் பிள்ளையார் பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பார். திருமுருகன் பூண்டியில முருகன் சிவபெருமான பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பார். ராமேஸ்வரத்துல ராமன் சிவபெருமான பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பார். காஞ்சிபுரத்துல அம்பிகை பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பார். எல்லா தெய்வமும் பூஜை பண்ணக்கூடிய ஒரே சாமி யாருன்னா சிவபெருமான் தான். தெய்வமே தெய்வத்தை வணங்குதுன்னா அது சிவ தெய்வம் தான். அப்படி இருக்கக்கூடிய சிவபெருமான் எங்கேயாச்சும் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்காருன்னா இருக்க மாட்டார். எப்படி சிவபெருமான் நீங்க பாத்தீங்கன்னா எப்படி தெரியுமா இருப்பாரு? அப்படியே கண்ணை மூடி அப்படியே தியானத்துல உட்கார்ந்து இருப்பார். இவரு தான் எல்லாத்துக்கும் மூத்தவர். இவர் யாரை நினைச்சு தியானம் பண்றாரு? இவர் மட்டும்தான் கையில கமண்டத்தை வச்சுட்டு அப்படியே ஜபமாலையை ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏ, எல்லா சாமியும் உன்னைதாயா கும்பிடுது, நீ யாரை கும்பிடுற? இவர் மட்டும் வேற எந்த சாமியாச்சும் தியா ஜபம் பண்ற மாதிரி பார்த்திருக்கீங்களா? நாராயண தபம் பண்றாரா? முருகன் தபம் பண்றாரா? இல்ல. ஆனா சிவபெருமான் மட்டும் பத்மாசனத்துல உட்கார்ந்து கமண்டத்துல வச்சுட்டு இந்த கையில வச்சுட்டு இதுல என்ன பண்றாரு? ருத்ராட்ச மாலையில ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்காரு இல்லையா? அவரு ஜபம் பண்ணக்கூடிய மந்திரம் ராமநாமம். என்ன சொல்லி பண்றாரு? ராம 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 ராமன்னு அனுவிரதமும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய மந்திரம் சிவபெருமானுடைய வாயிலே நொடி பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய மந்திரம் ராமநாமம். அதனாலதான் அப்படியே அந்த இப்ப சொன்னாங்களே அந்த அம்மா, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராம மனோரம சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே அப்படின்னு சிவபெருமான் ஈஸ்வரிக்கு சொல்றார். இந்த ஒரு மந்திரத்தை நீ சொல்லிட்டீன்னா சகசிரநாமத்தையே சொன்னபடி இருக்கிறதுலே சகஸ்ரீமன் நாராயணனுடைய ஆயிரத்தெட்டு அதை சொல்றா. எங்க அண்ணனுக்கு பேரு, எங்க அண்ணன் பூஜை பண்ணு, எங்க அண்ணனுக்கு கும்பிடணும், எங்க அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அண்ணன் புராணமா பாடிட்டு இருக்கா யாரு? ஈஸ்வரி. அதனால நீ அதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காத, உங்க அண்ணனுக்கு முன்ன இதை சொல்லிடு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராம மனோரம சகசிரநாம தசுல்யம் ராமநாம வராணனி. இந்த ஒரு வார்த்தை சொல்லிடு, சகசிரநாமமே படிச்சதுக்கு சமம் அப்படின்னு யாரு சொல்றா? சிவபெருமான் சொல்றார். அப்ப அந்த ராமாங்கிற எழுத்துல அப்படி என்ன சக்தி இருக்கு அப்படிங்கிற சூட்சமம் ஸ்ரீமன் நாராயணனுக்கு தெரியும். யாருக்கு தெரியும்? நாராயணனுக்கு தெரியும். அப்போ வந்து சிவபெருமான்ட்ட அந்த ராமாங்கிற எழுத்து எனக்கு கொடுத்துருன்னு, இல்ல அது எனக்கு தான் நம்ம எழுத்து அப்படின்னு சொல்லி யார் வச்சுக்கிட்டா? சிவபெருமானே வச்சுட்டு தபம் பண்ணி தன்னுடைய சக்தியை அபிவிருத்தி பண்ணக்கூடிய மந்திரம் ராமநாமம். அப்ப என்ன பண்றார் சிவன் நாராயணன்? பாரு, இந்த மந்திரத்தை நான் வாங்கி பார்த்துக்கிறேன், உங்ககிட்ட நான் வாங்கிருவோம் பார் அப்படிங்கிறார். ஆஹ் வாங்கிக்கோ. யார் சொல்லிட்டா? சிவன். இப்ப என்ன பண்றார் நாரத நாராயணன்? சூரிய வம்சம் ரகுகுல வம்சம் தசரதனுக்கு போய் பிள்ளையா பிறக்கிறார். யாரு? ஸ்ரீமன் நாராயணன். பிறந்த உடனே அந்த ரகுகுல வம்சத்தினுடைய வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் குலகுரு ரெண்டு பேரு பாக்குறாங்க, அழகா தேஜஸா இருக்கே இந்த குழந்தை, அற்புதமா இருக்கே, தர்ம நெறியோட வாழக்கூடிய குழந்தையாச்சே, இதுக்கு சிவபெருமானுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ராமாங்கிற எழுத்து மந்திரத்தவே இதுக்கு பேரா வைக்கலாம். யார் சொல்லிட்டா?
வசிஷ்டர் விஸ்வாமித்திரர். அந்த குழந்தைக்கு என்னன்னு வச்சுட்டாங்க பேரு? என்னன்னு வச்சுட்டாங்க? நான் காசு கூட ஐம்பது ரூபா திருப்பி கொடுங்க, நான் சொல்லட்டும் பாவம். ராமாங்கிற மந்திரத்தை சொன்னா புண்ணியம்னு சொல்றேன். ஆஹ் ராமான்னு வச்சுட்டார். இப்ப நாராயணன் குஷி ஆயிட்டார். என்னாச்சு அவருக்கு? என்ன கிடைச்சது? ராம ராம மந்திரம் என்னை இனிமேட்டு கிடைச்சிருச்சு, இப்ப நான் ஜெயிச்சிட்டேன் என்னார். நேரா சிவபெருமான்கிட்ட போனார். சொல்லுப்பா, நானு நீ மந்திரத்தை வாங்கிட்டேன் பார். வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் எனக்கு பேர் என்னன்னு வச்சாங்க? ராமான்னு வச்சுட்டாங்க. அப்படியா, உன் பேரை நீ கூப்பிடு. என் பேரு பிரகாசம். நான் வந்து பேர் மட்டும் தாங்க பிரகாசம், உடம்பு பூரா கருப்பு தான், கொஞ்சம் இருட்டு தான், அதனால கோச்சிக்கூடாது. தெரியாத வச்சுட்டாங்க பேர், லைட் வெளிச்சத்தில் வச்சுட்டாங்க போல இருக்குது. அதனால என் பேர் பிரகாசம், ஆனால் உடம்பு கருப்பு தான். நான் ஒத்துக்கிறேன். இவனுக்கெல்லாம் எவன்டா பிரகாசம்னு பேர் வச்சது அப்படின்னு யோசிக்கலாம். இப்ப என்ன பண்ணினாங்க, சிவபெருமான் சொல்றார், நீ உன் பேரை சொல்லு அப்படிங்கிறார். யாராச்சும் என் பேரை பிரகாசம் மைக்கை வச்சுட்டு கொஞ்சம் போடா, அவங்களாம் நிம்மதியா இருக்கட்டும் பாவம், ஏன்டா இந்த பிளேட் போற அப்படின்னு சொல்ல முடியுமா? நான் என்னைய நீங்க வேணா என்னை சொல்ல முடியாது, பிரகாசம் கொஞ்சம் சீக்கிரம் பூஜையை முடிச்சு அமுச்சு விடுப்பா, ரொம்ப நேரம் எங்களால உட்கார முடியல, கொஞ்சம் கொடுமைப்படுத்தாதப்பா அப்படின்னு நீங்க வேணா சொல்லலாம். என் பேரை யார் சொல்ல முடியும்? மற்றவங்க தான் சொல்ல முடியும். என் பேரை நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால ராமனால ராமன் பேரை உச்சரிக்க முடியல. இப்ப பார் உன் மந்திரத்தை எப்படி நான் வாங்குற பாருன்ட்டு சிவபெருமான் எடுத்த அவதாரம் அஞ்சனைக்கும் வாயுக்கும் ஆஞ்சநேயரா அவதாரம் எடுத்தார். யாரு? சிவபெருமானுடைய சாட்சாத் அவதாரம் ஆஞ்சநேய அவதாரம், ருத்ர அவதாரம். ரெண்டு பேர் மட்டும் தான் பலபக்ரசாலியா இருப்பாங்க, கட்டுமஸ்தோடு இருப்பாங்க. அப்ப ஆஞ்சநேயருங்கிறவர் யாரு? சாட்சாத் சிவபெருமான் தான். அந்த சிவபெருமான் வாயிலிருந்து வரக்கூடிய ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது யாரு? இன்னும் அதே மாதிரி பூமியில உயிரோடு இருக்கக்கூடிய கடவுள் யாரு? ஆஞ்சநேயர் தான். அதனாலதான் எல்லா சாமிக்கும் கடைசியா அந்த சாமியை நாம வழிபாடு பண்ணுறோம். ஆஞ்சநேயர் பூஜை, ஆஞ்சநேயர் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த சாமியும் கும்பிடக்கூடாது. அது மாதிரி சிவபெருமானுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த ராமாங்கிற மந்திரத்தை நாம எல்லாம் சொல்லணும். சரியா? ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ வந்தனான் மிருத்யோர்மோக்ஷீயமாமிர்தாத்.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. அண்ணாமலையாரே அண்ணாமலையாரே. கண்ணை மூடிக்குங்க. அண்ணாமலையாரே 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 திரு அண்ணாமலையாரே. அண்ணாமலையாரே ஐயா அண்ணாமலையாரே. அண்ணாமலையாரே ஐயா அண்ணாமலையாரே. அண்ணாமலையாரே அப்பா அண்ணாமலையாரே. அண்ணாமலையாரே திரு அண்ணாமலையாரே. அண்ணாமலையாரே சாமி அண்ணாமலையாரே. அண்ணாமலையாரே சாமி அண்ணாமலையாரே. அண்ணாமலையாரே அண்ணாமலையாரே. கடைசியா சுத்தி முடிச்சு அந்த அப்படியே அந்த கோயிலுக்குள்ள போறதுக்கு போறீங்க இல்லையா, அங்க பாருங்க மெயின் ரோட்ல பூதநாராயணன், பூத மாதிரி பெருமாள் உட்கார்ந்துருப்பார். ஒரு பேரு பூதநாராயணனே பேரு. அந்த பெருமாளை பார்த்தா மாத்திரம்தான் திரிவலம் வந்த புண்ணியம் இருக்கும். நீங்க பார்க்கணும் இல்ல, அவர் பார்த்திருப்பாரு. அந்த சைட்ல போனீங்க அதுதான் முடியும். திருவண்ணாமலை வந்து யார் பூஜை பண்ற திருத்தலம்? மகாவிஷ்ணு பூஜை பண்ணக்கூடிய திருத்தலம். யாரு சிவபெருமானை யார் பூஜை பண்றாங்க? அடி அண்ணாமலையார் கோயில்ல யார் பூஜை பண்றா? பிரம்மா. பிரம்மா பூஜை பண்ணக்கூடிய திருத்தலம் அடி அண்ணாமலையார்.